ராஜாதி ராஜனாம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை ஏசாயா 50:7. நான் வெட்கப்படேன். எனக்கு அன்பானவர்களே, இக்காலை வேளையில விசுவாசத்தோடு என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள், இயேசுவின் நாமத்தில் நான் வெட்கப்படேன். காரணம், என்னை அழைத்தவர் என்னுடன் இருக்கிறார். இயேசுவை நோக்கி பார்த்தால் நாம் வெட்கமடையோம். அவரை மட்டும் சார்ந்து வாழ்ந்தால் வெட்கமடையோம். என்ன தைரியத்தில் விசுவாச அறிக்கையிடுகிறோம், கர்த்தரின் மீட்பராய் இருக்கிறார் என்று. அவர் நல் மீட்பராய் இருக்கிறார். ஆதலால் வெட்கப்படுத்த விட மாட்டார். அவரை நம்பினவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரை நம்பினவர்களை விட்டு விலக மாட்டார். அவரை நம்பினவர்களை விட்டு கொடுக்க மாட்டார். கிருபையாய் நடத்துவார். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டு அவரையே முற்றிலுமாய் சார்ந்து வாழ்ந்திருக்கிறவர்களை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். கர்த்தர் சொல்கிறார், உன்னை காக்கும்படி உன்னோடு இருக்கிறேன். ஆகவே கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆகையால் நாம் நிச்சயம் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற நிச்சயத்தோடு காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.